நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலை முரசு டிவி நடத்திய ஒரு டிபேட்டில் கலந்து கொள்ள கலந்து கொண்டிருந்த தோழர் மதிவதனி அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஊரறிந்த புரோக்கர், சங்கி புரோக்கர் அர்ஜுன் சம்பத் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறார். அதை பற்றி அவனுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக ஏன் அவன் தாக்க வந்தான், என்ன விஷயம், இதற்கு பின்னணியிலே உள்ள இந்த மனநிலை என்ன, அவர்களுடைய மனநிலை என்ன, சங்கி கும்பலுடைய கேலி கிண்டல், இதையெல்லாம் பற்றி பேச போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை. கற்றோர் அவையில் கற்றுக்குட்டிகளுக்கு என்னையா வேலை? கற்றறிந்தோர் அவையில் படித்தவர்கள் அவையில் அர்ஜுன் சம்பத்துக்கு என்னையா வேலை? இவனையா அங்கே கொண்டாந்து விட்டுறீங்க? அப்ப இது செட்டப் நாடகமா? டிபேட் வந்து எங்கே நடந்ததுன்னா, டி நகர்ல இருக்கிற ஒரு மண்டபத்தில் நடந்தது. இந்த ராஜபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு மண்டபத்தில் தான் நடந்திருக்குது. அந்த டிபேட்டுக்காக அந்த மண்டபத்தை எடுத்து, அது எல்லாரும் நடத்துகிற நிகழ்ச்சிகள் நடத்துகிற மண்டபம், அங்கே நடத்தியிருக்காங்க. நம்முடைய எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸும் கலந்திருக்காரு. மதிவதனி வந்தாவே பெரியாரை பற்றிய பேச்சு வரும். இந்த பெண்ணும் இந்த தோழரும் பெரியாரை பற்றி பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக வந்திருந்த, அவர்களோடு பேசுவதற்காக வந்திருந்த அர்ஜுன் சம்பத்து ஓடி வந்து அடிக்கிறதுக்கு வந்து சட்டென தெரிந்து சுதாரித்து கொண்ட ஆளூர் ஷானவாஸ் போய் தடுக்கலைன்னா அடி விழுந்திருக்கும் இந்த மதிவதனிக்கு, இந்த பெண்ணுக்கு. ஒரு விஷயம் நம்ம மதிவதனிக்கு முதல்ல ஆரம்பத்தில் சொல்கிறோம், இதையெல்லாம் எதிர்பார்த்து தம்மா போகணும். இவன் வந்து புரோக்கர் பைய, என்ன இவனுக்கு வேற எதுவும் தெரியாது, பெரியாரை திட்டணும், லாஜிக் இல்லாமல் திட்டணும். அவன் கூலிக்கு வேலை செய்கிறவன். இப்படி திட்டிட்டு இந்த இதற்காக இருக்கின்ற மடங்கள், இதற்காக இருக்கின்ற பெரிய பெரிய ஆட்கள், அந்த சங்கி கும்பலில் இருக்கிற பெரிய பணக்காரங்கள்ட்ட போய் வாசல்ல நின்று ஏதாவது வாங்கிட்டு வர்றதான் அவன் வேலை. அதை வச்சு தான் உழ வைக்கிறான் வீட்டில், அதை வச்சு தான் வண்டி வாங்கிட்டு சுற்றுறான். இதுதான் அவனுக்கு வேலை. மதிவதனியை தாக்கிவிட்டால் நமக்கு பணம் கிடைக்குங்கிறதுக்காக வந்து அடிக்க வந்திருக்கிறான். அதனால் எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டியது மதிவதனி. இனி மதிவதனி அவர்கள் போனால், எந்த நிகழ்ச்சிக்கும் போனால், அதாவது இன்னொருத்தர் வந்து உங்களுக்காக இது பண்ணணுங்கிறதெல்லாம் அதெல்லாம் பழைய காலம். பெண்களே தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். நல்ல பெரிய ஹீல்ஸாக போட்டுக்கிட்டு போ.
என்ன நல்ல ஹீல்ஸாக கட்ட ஹீல்ஸ் இருக்கணும். அப்படி இந்த பையன் இவன் ஓடி வந்தான்னா வரும்போதே சுதாரிச்சிடணும், கை கீழே போகிறதே தெரியப்படாது, மின்னல் வேகத்தில் கலட்டி கைக்கு வந்துடணும், கன்னம் தழும்பாகி விட வேண்டும். ஒரு 5-6 மாசத்துக்கு அந்த தழும்பே அவன் கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு தெரியணும், இது மதிவதனிக்கிட்ட வாங்கின தழும்புடா அப்படின்னு. அப்படிதான் இருக்கணும், நடக்கணும். இவர்களுடைய மனநிலையை என்ன தெரியுமா? இந்த அர்ஜுன் சம்பத்து இவங்களுடைய மனநிலையை, பெண்கள் படிக்கக்கூடாதுங்க. பெண்கள் படித்தாலும் பெண்கள் ஒரு டீச்சர் வேலைக்கு போகலாம், ஒரு நர்ஸு வேலைக்கு போகலாம், ஒரு துப்புரவு பணியாளராக போகலாம். அதற்கு மேல் வேலைக்கு போகக்கூடாது. இவங்களுடைய எண்ணமெல்லாம் ஆண்களுக்கு கட்டளை இடுகின்ற இடத்தில், அதிகாரம் செய்கின்ற இடத்தில் பெண்கள் இருக்கக்கூடாது. இவர்களுடைய சித்தாந்தமே தானே, சங்கி கும்பலுடைய சித்தாந்தமே இதுதான். இவர்களுடைய மனநிலையே இதுதான். ஒரு பெண் மேடையில் ஏறி பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது. அதுவும் பெரியாருடைய கருத்துக்களை பேசுவது பிடிக்காது. பொம்பளையா லட்சணமா இருந்தமா, விரதம் இருந்தமா, திருவிளக்கு பூஜை பண்ணுனமா, என்ன பௌர்ணமி பூஜை பண்ணுனமா, குத்து விளக்கை எடுத்துக்கிட்டு போய் குத்து விளக்கு குடம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஐயர் சொல்கிறாருன்னு எங்கேயாவது கோயில் கோயிலாக திருவிளக்கு பூஜைன்னு போய் உட்கார்ந்துக்கிட்டு மந்திரம் படித்து வேதம் படித்து கோயில் கோயிலாக போய் திருவிளக்கு பூஜை பண்ணிட்டு அங்கே கூடி கும்மி அடிச்சுட்டு இல்லாட்டினா வள்ளி கும்மி ஆட்டம் ஆடிட்டு அவன் ஆட்டு விப்பான், இவர்கள் ஆடுவார்கள். ஆயிரக்கணக்கான பெண்களில் ஒருவராக ஆடிக்கொண்டிருந்தால் இவங்களுக்கு பிடிக்கும். மதிவதனி அப்படி இல்லையே. பெரியாரை படித்து சிந்தனை செய்து பெரியாரை உள்வாங்கி கொண்டு, கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர் இவர்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு பெண்ணுரிமைக்காக பேச வந்தால் பிடிக்குமா அவங்களுக்கு? அவர்கள் எதிர்பார்த்த பெண்மை என்பது வேறு, இங்கே நடக்கிறது வேறு. ஆகவே இவர்கள் வந்து இது வந்து ஒன்று இவர்களுடைய இந்த சங்கி மனநிலை. பெண் மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய சிறைகளை உடைத்து கொண்டு, ஒரு குஞ்சு எப்படி முட்டை கூட்டை உடைத்து கொண்டு, ஒரு கோழி குஞ்சு ஒரு பறவை உடைத்து கொண்டு வெளியே வந்து வானத்திலே சிறகடித்து பறக்கிறதோ, அதே போல ஒரு பெண் தனக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற தடைகளை உடைத்து பிளந்து கொண்டு வெளியே வந்து சுதந்திரமாக சிந்திப்பது, சுதந்திரமாக பேசுவது, பெண்ணுரிமைக்காக குரல் கொடுப்பது இவர்களுக்கு பிடிக்காது. இது சங்கி மனநிலை, பாமக மனநிலை, மோகன்ஜி மனநிலை. இவனுங்க இப்படித்தான். ஒன்று அந்த பக்கம் அவனுங்க நாடக காதல், பெண்கள் வெளியே போகக்கூடாது, 10ஆம் கிளாஸோட முடி, 12ஆம் கிளாஸோட முடி, இல்லாட்டா நாடக காதல் பண்ணிக்கிட்டு ஓடி போயிடுவா, ஜாதிக்கு குடும்பத்துக்கு பெரிய இழுக்காயிரும்னு அங்கே ஒரு கும்பல் கத்தி கதறிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இவனுங்க பெண்கள் பொது வெளியிலே வந்து பெரியாரை பேசுவது, அம்பேத்கரை பேசுவது, என்னடா இது?
நாம நினைச்சது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் வெளிப்பட்டு பொது மேடைக்கு வருவது இவர்களுக்கு தாங்க முடியாத கோபம், பொறாமை. இவன்களுக்கு படிக்கலை, இவங்களுக்கு ஒரே வேலையே கோயிலுக்கு போக வேண்டியது, அதை இலவசமாக வச்சுருக்கான்ல, விபூதி எடுத்து நல்லா பட்டை அடிச்சுக்கிற வேண்டியது, ஒரு பொட்டு வச்சுக்கிற வேண்டியது, ஒரு துண்டு போட்டுக்கிற வேண்டியது, இப்படி அலைய வேண்டியது எங்கேயாவது. இப்படி படித்தவர்கள் பொதுவெளியிலே வந்து நாகரிகமாக பேசுகின்ற பொழுது அவர்களை தாக்கி பெயர் எடுத்து விட்டு இதற்காக பணம் கொடுக்குறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்துச்சுல ஒரு பொண்ணு, இன்னைக்கு காட்டிட்டேன்ல, காட்டிட்டேன் சாமி, அப்புறம் எப்படி என்ன இது வந்திய, அந்த டீசல் போடணும், அதுக்கு தான் காருக்கு டீசல் போடணும், அது வீட்டில் உழ வைக்க வழி இல்லை, அதை இப்படி சொல்லி காருக்கு டீசல் போடணும்னு இந்நேரம் அன்றைக்கு மதிவதனியோடு தகராறு செய்த அன்றைக்கு ஒரு 4 வீட்டுக்கு பிச்சை எடுக்க போயிருப்பேன் அவன். ஒரு 4 சங்கி தலைவர்கள் வீட்டில் போய் உடனே போய் கார் எடுத்துக்கிட்டு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்திருப்பேன். இவனுக்கு வேலையே இதுதான். இன்னொரு தடவை பக்கமாக சிந்தித்தால் தங்களுடைய ரேட்டிங்காக மாலை முரசு டிவியே அர்ஜுன் சம்பத்தை தூண்டிவிட்டு பணம் கொடுத்து தகராறு செய்ய சொன்னதா, அடிக்க பாயன் அப்படியே அடிக்க போகணும், நாங்கள் தடுக்கிற மாதிரி தடுத்துருவோம், நீ அடிக்க போகணும், இது இப்போ ரேட்டிங் பெருசாயினும் பல யூடியூபர்களும் பேசுவாங்க, எங்களுக்கு மாலை முரசு சும்மா கிடக்கிற மாலை முரசு டிவி ஆஹா ஓஹோன்னு மானலாக வளர்ந்துரும்னு சொல்லி அவனுங்க ஏதாவது ஒன்றத்தை பண்ணாங்களா, நம்ம என்னத்தை கண்டோம். ஆகவே இந்த மாதிரி அடிக்க வருகின்ற பெண்ணுரிமை அப்படின்னு சொல்ல முடியாது, பெண்ணுரிமைக்காக பேசுகிறாருன்னு சொல்ல வேணாம். பெரியாரை பேசுகிறார், அம்பேத்கரை பேசுகிறார். ஒரு பெண் பல்வேறு உலக நடப்புகளை படித்துவிட்டு ஆழ்ந்த அறிவோடு சிந்தனையோடு ஒரு மேடையில் உட்கார்ந்து விவாதம் பண்ணுகிறது, விவாதம் செய்வது என்பது சாதாரண விஷயம் என்ன. கோஆர்டினேட் பண்ணுற திறமை வேண்டும், நிறைய படித்திருக்க வேண்டும், அந்த இடத்துல அந்த சந்தர்ப்பத்தில் சரியான வாதத்தை எடுத்து முன்வைக்க வேண்டும். இதை பயப்படக்கூடாது, நர்வஸ் ஆகக்கூடாது. இதையெல்லாம் கடந்து தோழர் மதிவதனி வந்து பேசுகிறார் என்றால் அவரை நாம் பாராட்ட வேண்டும். பிற பெண்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார் என்று அவரை வாழ்த்த வேண்டும், என்கரேஜ் பண்ணணும். அவரை பார்த்து இன்னும் சில பெண்கள் வருவாங்க, வரலும், வர வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. இந்த மாதிரியெல்லாம் குறுக்கீடுகள் வரத்தான் செய்யும். அதாவது இதை வந்து ஒரு கற்றறிந்தவன் செய்ய மாட்டான்.
இதுக்கு இந்த இந்துத்துவா பற்றி பேசுகிற நிறைய புரோகிதர்கள் இருக்காங்க, நிறைய நிறைய பேர் இருக்காங்க, அவாளில் இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்படி தாக்குதலுக்கு வரமாட்டாங்க, தாக்குதலுக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டாங்க. இவன் அடியாள் வேலை பார்க்குறான். இந்த அர்ஜுன் சம்பத்து அடியாள் வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி வம்பிழுத்து வேற பேச தெரியாது. வாயை திறந்தால் பெரியார் சிலையை உடைக்கணும், அம்பேத்கர் சிலையை உடைக்கணும், அம்பேத்கர் தப்பு, அது தப்பு, திருவள்ளுவருக்கு காவி சாவியையும் பூசுறது, காவி வேஷ்டி கட்டுறது, தர்க்க ரீதியாக பேச தெரியாதவனையெல்லாம் எதுக்கியா கூட்டி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவனுக்கு அதாவது இரும்பு அடிக்கிற இடத்தில் ஈக்கு என்ன வேலை? கற்றோர் அவையில் அர்ஜுன் சம்பத்துக்கு என்ன வேலை? அதான் நான் கேட்குறேன். கற்றோர் அவையில் அர்ஜுன் சம்பத்துக்கு என்ன வேலை? இந்த தற்குறி இவனை கூட்டி வச்சுக்கிட்டு பண்றீங்களா இருந்தா நீங்க ரேட்டிங்காக தாக்க சொல்லிவிட்டு, தகராறு இழுக்க சொல்லிவிட்டு, அதன் பிறகு இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் ரேட்டிங் போகும் என்பதற்காக இவர்கள் செய்வதா நமக்கு தெரியாது. இருந்தாலும் நாம் ஆரம்பத்தில் சொன்னதுதான் தோழர் மதிவதனி அவர்களுக்கு, அடுத்த தடவை வந்தார்னா நீங்களும் போங்க, போகும்போதே நல்லா டக்கு டக்குன்னு நடந்துக்கிட்டு போங்க, அந்த ஹை ஹீல்ஸ் தெரிகிற மாதிரி நடந்துட்டு போகணும். அதோடு அவன் பயந்து உட்காந்துருக்கணும், சரியா? அவன் முன்னாடி 4 தடவை நடந்து காட்டுங்க, அந்த ஹை ஹீல்ஸோட நல்லா ஹீல்ஸ் வச்சு செருப்பாக இருக்கணும். இதுதான், இப்படித்தான் இவர்களுக்கு பதில் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். துணிச்சலாக அதை எதிர்கொண்டு கொஞ்சம் கூட பயப்படாமல், அஞ்சாமல், பின்வாங்காமல் நேருக்கு நேர் மோதிய தோழர் மதிவதனி அவருக்கு வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்கள் பணி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.